அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினார், கடவுளே விளையச் செய்தார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் நிறைவு பெறுகிறது, அது முழுமை அடைகிறது, அது பூரணத்துவம் பெறுகிறது என்று சொன்னால் அது கடவுளின் இரக்கத்தாலும் கடவுளின் கிருபையாலுமே அன்றி நம் முயற்சியாலோ நம் ஆற்றலாலோ நம் வல்லமையாலோ அல்ல என்று புனித பவுல் ஒரு அழகான கருத்தை இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். ஆண்டவர் வீட்டை கட்டவில்லை என்றால் கட்டுவோரின் உழைப்பு வீண் என்றும், ஆண்டவர் நகரை காக்கவில்லை என்றால் காவலர்கள் விழித்திருந்தும் பயன் இல்லை என்றும் திரு பாடல்கள் நூற்றி இருபத்தி ஏழாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆற்றலாலும் அல்ல, வல்லமையாலும் அல்ல, கடவுளின் ஆவியாலே எல்லாம் ஆகும் என்று சக்கரியா இறை வாக்கினரின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தை சொல்லுகிறது. மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதால் தான் எல்லாம் ஆகிறது என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் அது கடவுளின் இரக்கத்தாலும் கடவுளின் கிருபையாலுமே அன்றி நம்முடைய வலிமையாலோ ஆற்றலாலோ அல்ல என்பதை உணர்ந்து நாம் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி அடையும் போது நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவரை போற்றி புகழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கின்றன. நாம் மேற்கொள்கிற முயற்சி வெற்றி அடையும் போது நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துவதால் கடவுளின் மகிமை கூட போவதில்லை. ஆனால் நாம் மேற்கொள்கிற முயற்சி வெற்றி அடையும் போது அதற்காக நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவரை போற்றி புகழ வேண்டும் என்று புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் மேற்கொள்ளுகிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி அடைகிறது என்று சொன்னால், நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் நிறைவு பெறுகிறது என்று சொன்னால் அது கடவுளின் இரக்கத்தால் கடவுளின் கிருபையால் என்பதை உணர்ந்து நாம் செய்கிற காரியம் வெற்றி பெறும் போது, நாம் மேற்கொள்ளும் முயற்சி நிறைவு பெறுகிற போது உன்னத கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவரை போற்றி புகழ்வோம். இந்த உலகில் அவருக்கு உகந்த நீதிமான்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நாங்கள் மேற்கொள்ளுகிற காரியம் வெற்றி அடையும் போது அது உம்முடைய கிருபையாலும் இரக்கத்தாலும் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி செலுத்தி உம்மை போற்றி புகழ்ந்து இந்த உலகில் உமக்கு உகந்த நீதிமான்களாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.